காலை மலர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உள்ளங்கையில் ஞானம். இந்த 5 விரலை வச்சுக்கிட்டு நாம் எதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்? இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிற கான்செப்ட் ஆரோக்கியத்தை பற்றி. ஆரோக்கியம்னா நாம் இந்த உடலுக்குன்னு நினைக்கிறோம். இந்த உடலுக்கு மாத்திரம் இல்லை, இன்னும் பல ஆரோக்கியங்கள் இருக்குது. நம்ம தியானம் செய்வதனால் 5 வகையான ஆரோக்கியம் என்பது நமக்கு எப்படி கிடைக்கிறது? தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், தியான பிரச்சாரம், பிரமிட் கட்டுதல். இந்த 5ம் செய்வதனால் நமக்கு எந்த விதமான ஆரோக்கியங்கள் வருது என்பதை நம்ம பார்க்கலாம். முதலாவது தியானம். தியானம் என்றால் மூச்சின் மேல் கவனம். மூச்சின் மேல் கவனம் வைத்தால் மனம் வெற்றிடமாகும். மனம் வெற்றிடமானால் விஸ்வசக்தியை பெறலாம். விஸ்வசக்தியை பெற்றால் நாடி மண்டலம் எல்லாம் சுத்தமாகும். நாடி மண்டலம் சுத்தமானால் ஆரோக்கியம் தன்னால் வருகிறது. ஸோ தியானம் செய்வதன் மூலம் நமக்கு உடல் ஆரோக்கியம், அதாவது பௌதிக ஆரோக்கியம், ஃபிசிக்கல் ஹெல்த் என்பது நமக்கு வருது. சுவாத்தியாயம். சுவாத்தியாயம்னா ஆன்மீக புத்தகங்களை படித்தல். ஆன்மீக புத்தகங்கள்னால் ஆன்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் புத்தகங்கள். இதை ஏன் நம்ம படிக்கணும்? இதை படிப்பதன் மூலம் நம்மளுடைய ஆன்ம ஞானம் என்பது பெறுகிறது. அந்த ஆன்ம ஞானம் பெறுவதன் மூலம் நமக்கு நிறைய விஷயங்களை ஆன்ம ஞானத்தை பற்றி நாம் தெரிந்துக்கிறோம். அந்த தெரிந்து கொள்வதன் மூலம் நம்மளுடைய மென்டல் ஹெல்த் என்பது நல்லா இருக்குது. நமக்கு எத்தனையோ யோசனைகள் இருக்குது, பதற்றம் இருக்குது, பயம் இருக்குது. இதன் மூலமாக நிறைய யோசனைகள் இன்னும் ஜாஸ்தி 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 வருது. அந்த ஜாஸ்தியாக வர்றதன் மூலம் நமக்கு மனநல குறைவு என்பது சாதாரணமாகவே இருக்கிறது. அது ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்கணுனாலும் அது நம் வாழ்க்கை மேலே ஒரு தாக்குதலை உண்டாக்குகிறது. ஸோ இந்த சுவாத்தியாயன் மூலமாக, இந்த ஆன்மீக புத்தகங்களை படிப்பதின் மூலமாக நமக்கு மென்டல் ஹெல்த் என்பது நன்றாக இருக்கும். சஜ்ஜன சாங்கத்தியம். சஜ்ஜன சாங்கத்தியம் ஏன் செய்யணும்? ஒரு தீரி இருக்குது, லைக் அட்ராக்ட்ஸ் லைக். நாம் எப்படி இருக்கிறோமோ அதன்படியே நம்மளுடைய சுற்றுச்சூழலும் நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும். எப்பொழுது இந்த மாதிரி தியானம் செய்யும் நபர்களுடன் கூடிய நாம் ஒரு சஜ்ஜன சாங்கத்தியம் என்பது செய்கிறோமோ அப்பொழுது நம்மளுடைய இன்டலெக்சுவல் ஹெல்த் என்பது நன்றாக இருக்கும். நம் இன்டலெக்சுவல் ஹெல்த்துன்னா நமக்குள்ள பல குணங்கள் இருக்குது. கோபம் இருக்குது, பொறாமை இருக்குது, வைத்தெரிச்சல் இருக்குது, அகங்காரம் இருக்குது, மமதை இருக்குது. இது அனைத்தையும் இது போக்குகிறது. உதாரணத்துக்கு தியானம் செய்தால் நமக்கு பல அனுபவங்கள் வருது. அந்த அனுபவங்கள் காரணமாக நமக்கு தெரியாமலேயே நமக்கு ஒரு பெருமை உண்டாகுகிறது. அந்த பெருமையினால நமக்கு ஒரு தலகணம் வருது. இதெல்லாமே நமக்கு தெரியாமலேயே நமக்குள்ளே இருக்குது.
இது சஜ்ஜன சாங்கித்யம் பண்ணுவதன் மூலம் நமக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய அனுபவங்கள் கேட்பதன் மூலமாக, ஓ இந்த அனுபவம் இன்னும் நல்லா இருக்க, இன்னும் இங்கே அந்தந்த லோகங்களெல்லாம் பார்த்துருக்குறாங்களே, மேலுலகங்களுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, அதுவும் உயர்ந்த லோகங்களுக்கு போயிருக்கிறாங்க, கைலாசத்துக்கு போயிருக்கிறாங்க, சிவனை பார்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ கேட்கும் போது பல குருமார்கள், ருஷிமார்கள், சித்தர்கள் அவங்களுக்கு எத்தனையோ செய்திகளை சொல்லியிருக்கலாம். இவ்வளோ நல்ல செய்திகளெல்லாம் பெற்றிருக்கிறாங்களே. மற்றவர்களுடைய அனுபவங்கள் நாம் கேட்கும் போது நமக்கு வந்த அனுபவமெல்லாம் ஒன்றும் பெருசில்லை என்ற ஒரு மென்மை நமக்கு வருகிறது. எப்பொழுது மென்மை வருகிறதோ, நமக்குள் நமக்கு தெரியாமலேயே எப்படி தலகணம் வந்ததோ அந்த மென்மை மூலமாக நமக்குள்ளே ஒரு அடக்கம் என்பது வருகிறது. நாம் எல்லோர் கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு இது காரணமாக இருக்கிறது. நான்காவது, தியான பிரச்சாரம். நாம் தெரிந்து கொண்டதை அனைவருக்கும் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். யாரோ நமக்கு சொன்னதானே நமக்கு இந்த தியானம் கிடைச்சது, அவங்க சொல்லலைன்னா நமக்கு இந்த தியானம் கிடைச்சிருக்காது. அதே மாதிரி நமக்கு தெரிந்தது எல்லாத்தையும் அனைவருக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும். இந்த தெரிவிப்பதன் மூலம் என்னமாகிறது? ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் என்பது வருகிறது, ஆன்மீக ஆரோக்கியம். எப்பொழுது நாம் இதெல்லாம் அனைவருக்கும் சொல்லித்தரோமோ அப்பொழுது நம்மளுடைய ஆன்ம உயர்வும் பெறுகிறது. நாம் அதுக்கு மேலே ஒரு படி முன்னதாக போகிறோம். இது நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இருக்கணும். இதன் மூலமாக நமக்கு ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் வரும்னு சொல்லியிருக்கிறோம். ஐந்தாவது, பிரமிட் கட்டுதல். பிரமிட் எல்லாம் ஏன் கட்டணும்? யார் யாருக்கெல்லாம் அவகாசம் என்பது இருக்கோ, உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிரமிடை கட்டுங்கள். அது வந்து ஒரு செலவுன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நம்ம ரூப் டாப்பில் ஆவது மொட்டை மாடியில் ஒரு 10 by 10 ஒரு சின்ன பிரமிடாவது நம்ம கட்டலாம். இந்த பிரமிட் கட்டுவதன் மூலம் அங்கே தியானம் என்பது நடக்கும். ஒரு தியான மையத்தை நம்ம உருவாக்கலாம். எத்தனையோ பேர் வந்து அங்கே தியானம் செஞ்சுக்குவாங்க. அதன் மூலமாக நம்ம வீடே ஒரு எனர்ஜியோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு 10 by 10 சின்னதாக ஒரு பிரமிட் கட்டினாலும் கூட அது 5 கிலோமீட்டர் அளவுக்கு அதனுடைய எனர்ஜி ஆறா என்பது இருக்குமாம். அதன் மூலமாக அந்த சமுதாயம், அந்த சொசைட்டி என்பது நமக்கு தெரியாமல் நாம் ஒரு நன்மையை அங்கே செய்கிறோம். இதன் மூலமாக நமக்கு சோஷியல் ஹெல்த் என்பது வருகிறது. இந்த ஐந்தும் இருந்தால் மட்டுமே நாம் சம்பூர்ண ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதை நாம் சொல்ல முடியும். ஸோ தியானம், ஸ்வாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம், தியான பிரச்சாரம், பிரமிட் கட்டுதல், இந்த ஐந்தும் செய்வதன் மூலமாக physical health, mental health, intellectual health, spiritual health and social health. இந்த ஐந்தும் வருகிறது. ஆமாம், இதெல்லாம் ஏன் செய்யணும், எதற்காக நாம் செய்கிறோம்னா, இது எல்லாம் செய்வதன் மூலம் நமக்கென்று ஒரு புண்ணியம் வருகிறது. இது ஒரு சர்வீஸாக நம்ம செய்யும் போது அந்த புண்ணியம் நமக்கு காப்பாற்றும். புண்ணியமெல்லாம் காப்பாற்றுமா? இதெல்லாம் உண்மையா? ஏதோ புராணங்களில் இதிகாசங்களில் காலக்ஷேபங்களில் சொல்லிக்கிட்டு சொன்னாங்களே தவிர இது உண்மையான்னு கேட்டால் எஸ், உண்மை. நம் புண்ணியம் நம்மை காப்பாற்றும். இது ஒரு சின்ன கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாமா my dear friends? S. ஒரு கும்பல், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தீர்த்த யாத்திரைக்கு போனாங்க. அந்த தீர்த்த யாத்திரை அவங்களுக்கு நல்லபடியாக நடந்தது. எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அவங்க நினச்சபடி நல்ல தெய்வ தரிசனம் கிடைச்சது. கோயில்களுக்கெல்லாம் போனாங்க. அந்த தீர்த்த யாத்திரை சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. எல்லாரும் ஒரு மகிழ்ச்சியோடு எல்லாமே பஜனை செஞ்சுக்கிட்டு கடவுள் பாட்டு பாடிக்கொண்டு அந்த பஸ்ஸில் வரும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழை போக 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 ரொம்ப தீவிரமடைந்தது. மழை மட்டும் இல்லாமல் இடியும் விழுந்து கொண்டு இருந்தது. அதை பார்த்து அந்த டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ரொம்ப பதட்டமாக இருந்தது. அப்படியே போகும்போது ஒரு 50 அடி தூரத்தில் ஒரு இடி விழுந்தது. என்னடா கடவுளே, நம்ம ஒரு நல்ல காரியத்துக்குத்தானே போயிட்டு வந்தோம், அந்த கடவுளை தரிசித்து ஒரு தீர்த்த யாத்திரைக்கு இல்லை போயிட்டு வந்த நமக்கே இந்த மாதிரி ஒரு சோதனை நடக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே போகும்போது ஒரு 20 அடி தூரத்தில் ஒரு இடி விழுந்தது. அது லாகவமாக அந்த பஸ்ஸை தப்பித்து கூட்டிகிட்டு போனார். இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இன்னும் பயம் ஜாஸ்தியாச்சு. கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு 5 அடி தூரத்தில் இன்னொரு இடி விழுந்தது. அத்தோட பயந்து அந்த டிரைவர் அந்த பஸ்ஸை நிறுத்திட்டார். இது எல்லாமே பின்னாடி இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் சொன்னார், இனி இந்த பஸ்ஸை நான் நடத்த மாட்டேன், என்னால் முடியாது, ஏன் இது நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ அங்கே இருக்கிற பெரியவங்க எல்லாருமே கூடி யோசித்து பேசி ஒரு தீர்மானத்துக்கு வந்தாங்க. நம்ம குரூப்பில் யாரோ ஒரு மகா பாவி இருக்கிறான், அவன் காரணமாக தான் அவனுக்கு இன்னைக்கு சாவு இருக்குது. அவன் காரணமாக நாம் எல்லாரும் ஏன் நம்ம லைஃப்பை ரிஸ்கில் வச்சுக்கணும்? அவன் யாருன்னு தெரிந்தால் அவனை இப்போவே அந்த பஸ்ஸில் இருந்து இறக்கி விட்டுட்டு நாம் எல்லாரும் போகலாம். இப்போ அவன் யார்? அவ்வளோ பெரிய பாவம் செஞ்ச அந்த பாவப்பட்ட அந்த ஜென்மம் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு ஒரு சொல்யூஷனை சொன்னாங்க. தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, ஒவ்வொருத்தராக போய் அந்த மரத்தை தொட்டுட்டு மறுபடியும் பஸ்ஸுக்கு வரணும். யார் பாவம் செஞ்சுருக்கிறாங்களோ அந்த மரத்துக்கிட்ட போகிறதுக்குள்ளேயே அவங்களுடைய உயிர் பிரிஞ்சிடும். ஸோ மற்றவங்களெல்லாம் க்ஷேமமாக வீட்டுக்கு போகலாம்னு. ஸோ ஒவ்வொருத்தராக போய் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் எல்லாருமே பஸ் கண்டக்டர் டிரைவர் எல்லாரும் போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வந்தாங்க. ஒன்றும் நடக்கலை, எல்லாரும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஒருத்தரே ஒருத்தர் தான் மீதி இருக்கிறாங்க. எல்லாரும் அவனை முறைச்சி பார்க்குறாங்க, திட்டுறாங்க. நீ தான் பாவி, உன்னால் தான் எங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி அவனை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் ரொம்பவே மனம் கோருகிறான். என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி முள்ளமாக எழுந்து நடந்து வரான். போ போ, சீக்கிரமாக போ, நீ போனால் இந்த சனியை இந்த பீடை நமக்கு ஒளிஞ்சுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் மொல்லமாக போய் அந்த மரத்தை தொட்டான். பஸ்ஸு மேலே இடி விழுந்து எல்லாருமே மாய்ந்து போனாங்க. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அவன் மாத்திரம்தான் புண்ணியவான். அவனுடைய புண்ணியத்தின் காரணமாகத்தான் அவன் அந்த பஸ்ஸில் இருந்த காரணத்தினால் அந்த பஸ்ஸில் இருக்கிற அனைவரும் சௌகரியமாகவும் சுகமாகவும் க்ஷேமமாகவும் இருந்தாங்க. ஸோ புண்ணியம் செய்தால் நம்மை மட்டுமின்றி நம் சுற்றி இருக்கிற அனைவருக்கும் அதனை சேரும். ஸோ இப்போ சொல்லுங்கள், இதெல்லாம் நாம் செய்வது எதற்கு? இந்த ஐந்தும் புண்ணியத்துக்காக. நம் புண்ணியம் நம்மை காப்பாற்றும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களை காப்பாற்றும், ஏன் நம் குடும்பத்தை நம் வீட்டை காப்பாற்றும். இது கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். Thank you my dear friends.